தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. இது புஞ்சைங்க, இது புஞ்சை இடம். இது நல்ல ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு நல்ல தரமான இடங்க. இது 30 அடி ரோடு, ஜல்லி ரோடுங்க. இது பஞ்சாயத்து பொது வழி பாதை. இது ஒரு ஜல்லி ரோடுங்க. இது தார் ஊற்ற போகிறாங்க இன்னும் ஒரு மாதத்துலங்க. இது புஞ்சை இடங்க. இது இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80 அடியிலேருந்து 100 அடிக்குள்ளே வரும். இது ஒரு புஞ்சை இடங்க. இதாங்க பவுண்ட்ரி நம்மளுது. ஒரே ஸ்கொயர் தாங்க. பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இந்த வழியிலேருந்து நம்ம சைட்டுக்கு அப்படியே வரலாம். இது வந்து இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. 1 ஏக்கர் 10 சென்ட். இது புஞ்சை இடம். இது வந்து ஒரு சிங்கிள் ஓனருங்க. இது வந்து ஒரு சிங்கிள் ஓனரு. டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கர் 10 சென்ட்டு வருதுங்க. உத்தரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து உங்களுக்கு 15 கிலோமீட்டர் வரும். நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ஸ்டேட் ஹைவே பஸ் ரூட்டு போகுது. அது வந்து எல்லண்டத்தூர் வழியாக வந்து அரசாணிமங்கலம் வழியாக போயிட்டு உத்தரமேரூர் போகலாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கீழ்கொடுங்காலூர் வழுவூர் இரும்பேடு வழியாக வந்து நம்ம உத்தரமேருக்கு போகலாம். ரெண்டு ஸ்டேட் ஹைவே ஜாயிண்ட் ஆகுது இந்த சைட்டில். இங்கே பாருங்கள், நெல் பயிர் தான் வந்து பயிரிட்டுருக்காங்க. நம்ம சைட்டில் பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. இது சொத்தில் வந்து எந்த விதமான வில்லங்கங்கள் கிடையாது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு வந்து நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடம் இது. இதை விலை பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. இது விலை வந்து 28,000 ரூபாய் ஃபைனல் ரேட்டு. இதில் வந்து ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. நல்லா வளமான கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதனால் வந்து டாக்குமெண்ட்டு கிளியரன்ஸாக இருக்குதுங்க. எந்த பிரச்சனை இல்லை. பைப் லைன் போட்டுக்கிறாங்க. சைட்டில் பைப் லைன் இருக்குது. அங்கே மோட்ரு ஆன் பண்ணாங்கன்னா எல்லா சைட்டுக்கு வந்து தண்ணிலாம் வந்துடுங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு 40 கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு நல்ல சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு புஞ்ச இடம், விலை வந்து குறைவாகவும் வருது. இப்போ வந்து பம்பு செட்டு சர்வீஸ்லாம் இந்த ரேட்டுக்கெலாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப அரிது இது. ஏன்னா 1 ஏக்கர் 10 சென்ட் இது சிங்கிள் ஓனரு. அதனால் டாக்குமெண்ட்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தாங்க வருது பவுண்ட்ரி. உங்கள் இடம் வந்து ஸ்கொயராக தான் வருது. இங்கே பாருங்கள், அந்த சைட்லேருந்து அப்படியே நம்ம சைட் தாங்க இது. இதில் வந்து ஒரு ஷெட்டு ஒன்று வருது. ஷெட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிணறு வருதுங்க. இந்த கிணறு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதாங்க. போயிட்டு 4 துண்டு வந்து நமக்கு ஸ்கொயராக வருது. ஒரு துண்டு மட்டும் சின்ன துண்டுங்க. அது ஒரு 10 சென்ட்டோ 5 சென்ட்டோ அது வந்து ஆப்போசிட்டில் மூலையில் கிராஸ் ஆகும். அதனால் அது ஒரு பிரச்சனை கிடையாது. இது வந்து நமக்கு வந்து 4 துண்டு வந்து ஸ்கொயராக தாங்க வரும். இதுதாங்க கிணறு. கிணறு காமிக்கிறேன் பாருங்கள். 18 கஜங்க இது. தண்ணியே வத்தவே வத்தாதாங்க அந்த கிணறு. இதில் தான் ஃப்ரீ ஒரு செட்டு இருக்குதுங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஃபைனல் ரேட்டு 28,000 ரூபா சொல்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. கொஞ்சங்க இது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.